இன்னைக்கு சீக்ரெட் மேஜிக்னு ஒரு புக் படித்தேன். அந்த புக் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு எல்லாரும் படிக்க வேண்டிய புக்கு. நம்ம அன்றாட லைஃப்ல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டோம், அதை நம்ம ஃபாலோ பண்ணா லைஃப்ல மிகப்பெரிய சக்சஸ் அடையலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த புக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அதுவும் இல்லாமல் இந்த புக்கு வந்து ஜஸ்ட் படிக்கிறது மட்டும் இல்லாமல் இது ஜஸ்ட் ஒரு 30 days practical exercise மாதிரி கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் நான் பார்த்த சில விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னா, டெய்லி மார்னிங் காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு 10 விஷயத்துக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது முத நாள் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சிச்சு, யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க, இல்லை யாரெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, ஸோ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு 10 முறை நன்றிகள் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து லைஃப்ல இப்போ உங்களுக்கு பணம் சம்பந்தமான ஒரு இது வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, லைஃப்ல இதுக்கு முன்னாடி கிடைச்ச பணத்துக்கெல்லாம் வந்து நீங்க நன்றி சொல்லுங்க. இது மாதிரி உங்களுக்கு லைஃப்ல எத்தனையோ பணம் தேவைப்பட்டிருக்கும், அப்பெல்லாம் பணம் கிடைச்சிருக்கும், அதுக்கெல்லாம் இப்ப நன்றி சொல்லுங்க. அந்த மாதிரி கிடைச்ச எனக்கு இதெல்லாம் ரொம்ப நன்றிகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க பணம் சம்பந்தப்பட்டதுக்கு நன்றிகள் சொல்றப்ப பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையே ஈர்ப்பீங்க. அது அடுத்தடுத்து உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவா வர ஆரம்பிக்கும். ஸோ அதை வந்து சொல்றாங்க. ஸோ இங்க ஆத்தர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க ஒரு நன்றி உணர்வு கல் ஒன்று வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னா, ஒரு கல் மாதிரி எடுத்து அதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு அதை எப்பப்பெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் தோணுதோ அப்பெல்லாம் வந்து அந்த கல்லை பார்த்துட்டு நீங்க வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இது மாதிரி நடந்திருக்கு நன்றி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னும் அவங்க இன்னும் டீப்பாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்க வந்து ஒரு தண்ணி குடிக்கும்போது இல்லை சாப்பிடும்போது அப்பெல்லாம் வந்து உங்க மனசு நிறைய ஒரு நன்றி உணர்வை நிரப்பி அதை நீங்க வந்து அந்த சாப்பிடும் போதோ இல்லை குடிக்கும் போதோ அதுவே வந்து ஒரு எனர்ஜிஸ்ட் வாட்டரா மாறும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு பணம் பற்றி என்னடா எனக்கு பணமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு எதுவுமே பணம் வந்து எனக்கு வந்து தங்கவே மாட்டேங்குது அப்படின்லாம் நினைச்சிட்டே இருக்கீங்களோ, அந்த மாதிரி தருணத்துலதான் என் வாழ்வில் கிடைத்த எல்லா பணத்திற்கும் நன்றின்னு சொல்லுங்க. இதுவரை என் வாழ்வில் கிடைத்த எல்லா பணத்திற்கும் நன்றி அப்படின்னு சொல்லுங்க. அந்த மாதிரி நீங்க சொல்ல ஆரம்பிக்கவும் நிறைய பேருக்கு அது வந்து உங்களுக்கு அது பாசிட்டிவா மாற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம டெய்லி ஒரு 10 நபர்கள் உங்களுக்கு உதவி இருப்பாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு 10 நபர்களாவது உங்களுக்கு வந்து உதவி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு மனதளவுல நன்றிகள் சொல்லுங்க. லைஃப்ல என்னைக்காவது தருணத்துல நீங்க அடுத்த ஸ்டெப் போறதுக்கு அவங்களாம் ரொம்ப ஹெல்ப்பா இருந்திருப்பாங்க. நீங்க அவங்களுக்குலாம் ஒரு நன்றிகள் சொல்லுங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நன்றிகள் சொல்லுங்க. நீங்க இன்னும் அவங்க ஆத்தர் என்ன டீப்பா சொல்றாங்கன்னா, இப்போ வந்து நீங்க வந்து இன்னைக்கு ஒரு ஆக்சுவலி நீங்க ஒரு குளிக்க போறீங்க, அப்ப டேப்ல தண்ணி திறக்கிறீங்க. ஸோ அப்ப அந்த தண்ணி வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து பரவாயில்ல தண்ணி வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி தண்ணி வந்திருக்கு கூட நீங்க வந்து நன்றிகள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க ஒரு காற்றுகள் வந்து சுவாசிக்கிறீங்க, ஒரு ஆக்சிஜன் சுவாசிக்கிறீங்க, அதை அந்த மாதிரி சுவாசிக்கிற காற்றுக்கு நீங்க நன்றிகள் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எப்பப்ப டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நன்றிகள் நீங்க சொல்லிட்டே இருக்கீங்கன்னா அது வந்து அந்த உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயங்களை பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம ஐன்ஸ்டீன் பத்தி பார்த்துருப்போம். ஐன்ஸ்டீன் வந்து அவர் வாழ்க்கையில வந்து பெரிய பெரிய சாதனைகள் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவர் என்னன்னு சொல்றாருன்னா, அவர் ஒரு நாளைக்கு வந்து 90 நிமிடங்கள் நன்றி சொல்றதுக்காக ஒதுக்கியிருப்பாரா. மினிமம் 100 முறை நன்றிகள் சொல்லுவாரா. நன்றி வந்து சும்மா ஜஸ்ட் பேருக்கு சொல்லாம உணர்வு பூர்வமா இதயபூர்வமா சொல்லுவாரா, நன்றிகள்னு சொல்லுவாரா. 90 நிமிடங்கள் இதுக்காக ஒதுக்கிட்டு டெய்லி வந்து ஒரு 100 முறை நன்றிகள் சொல்லுவாரா. ஸோ அந்த மாதிரி சொல்றப்பதான் அவருக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து இல்லை பல பல நியூ விஷயங்களை ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவர் கொடுத்துருக்கா. அவர் பண்ண சாதனைகளுக்கு காரணம் இந்த ப்ராக்டிஸ் அவர் ரெகுலராக பண்ணனால தான். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோட அனுபவத்திலும் நான் என்ன சொல்லுவேன்னா, நான் இதை ஒரு ப்ராக்டிஸாக பண்ணலை. ஒரு டைம்ல நான் வந்து ஒரு நாள் வந்து நான் இந்த புக்கை ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி படித்தப்ப ஒரு ஞாபகம் இருந்துட்டு இருந்தப்போ ஒரு நாளைக்கு ஒரு 70 நன்றிகள் சொன்னேன். ஒவ்வொரு 70 நன்றிகளுக்கும் ஒரு காரணத்தை தேடிக்கிட்டேன். இல்லை சிம்பிளாக கூட சொன்னேன். அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். அந்த மாதிரி சொன்னப்ப எனக்கு அன்றைய டே வந்து எனக்கு வந்து ரொம்ப நன்மைகளா இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் நன்றிகள் சொல்ல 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 எனக்கு உணர்வுபூர்வமாகவும் நான் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு நிறைய நன்மைகள் நடந்தது, எனக்கு ஞாபகப்படுத்துச்சு. ஸோ நான் அதனால நானும் இதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் இதை படிச்சுட்டு ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.